என்னுள் உருவான என் உயிரே, இன்று ஏன் என்னை மறந்தாய்? உன்னை பிரிந்து தவிக்கின்றேன் தினமும் உன் பிறந்த நாளன்று. வணக்கம். 28ஆம் திகதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மண்ணையும் மக்களையும் எம் மனதோடு வைத்து தமது அன்பு புதல்வன் பிறந்த நாள் நினைவை முன்னிட்டு யாழ் மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர்கள் திரு கிருஷ்ணசாமி திலீபன், திருமதி திலீபன் பிரேமினி இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.